சிரியா மீது அமெரிக்கா தாக்குதல் துவக்கியது. ஈராக், சிரியாவில் எண்பத்தி ஐந்து இலக்குகள் மீது அமெரிக்க விமானங்கள் தாக்குதல். Marlin Luanda எண்ணெய் கப்பலை மீண்டும் தாக்கிய ஹவுத்திகள் அமெரிக்க தாக்குதலுக்குப் பின் பதிலடி. இங்கிலாந்து மிகவும் பலவீனமான மூன்றாவது அடுக்கு இராணுவம் என்று அமெரிக்கா கூறுகிறது. ஹவுதிகளிடமிருந்து தப்பிக்க இஸ்ரேலின் புது வழி செங்கடலிலிருந்து யுஏஇ, சவுதி அரேபியா, ஜோர்டான் வழியாக இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுகத்தை அடைவது.
சிரியா மீது அமெரிக்கா தாக்குதல் துவக்கிவிட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. முதல் வரிசை தாக்குதலில் அமெரிக்க வான்வழித் தாக்குதலில் ஈராக் மற்றும் சிரியாவில் பல வீரர்கள் படுகாயமடைந்துள்ளனர். Gaza மீதான இஸ்ரேலின் போர் நேரலை அமெரிக்க தாக்குதல்கள் Gaza போர் குறித்த அச்சங்களை உந்துகின்றன. ஈராக், சிரியாவில் எண்பத்தி ஐந்து இலக்குகள் மீது அமெரிக்க விமானங்கள் தாக்குதல். மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் இராணுவ நடவடிக்கைகளை இயக்கும் அமெரிக்க மத்திய கட்டளையகம் சென்ட்காம் இன்று சனிக்கிழமை அதிகாலை எக்ஸ் தளத்தில் கூறுகையில், அமெரிக்க இராணுவப் படைகள் எண்பத்தைந்துக்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கின. அவற்றில் அமெரிக்காவிலிருந்து பறந்த நீண்ட தூர குண்டுவீச்சு விமானங்கள் உட்பட ஏராளமான விமானங்கள் இருந்தன. வான்வழித் தாக்குதல்களில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட துல்லியமான வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டன. அமெரிக்க வான்வழித் தாக்குதலுக்கு ஈராக்கிய போராட்டக்காரர்கள் பதிலடி. ஈராக், சிரியா மீதான அமெரிக்க தாக்குதல்களைத் தொடர்ந்து வடகிழக்கு சிரியாவின் கொனோகோவில் உள்ள அமெரிக்க தளத்தை ஈராக் போராட்டக் குழு குறிவைத்து தாக்குதல்.
நேற்று Yemen மீது அமெரிக்க இராணுவத்தின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் செங்கடலில் Houthi கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினர். அமெரிக்க இராணுவத்தின் பதிலைத் தொடர்ந்து Houthi கிளர்ச்சியாளர்கள் பிப்ரவரி இரண்டு வெள்ளிக்கிழமை செங்கடலில் வணிகக் கப்பல்கள் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தினர். இதில் வர்த்தக நிறுவனமான டிராஃபிகுராவால் இயக்கப்படும் எரிபொருள் டேங்கர் மீதான தாக்குதல் உட்பட என்று அந்த நிறுவனம் மேலும் கூறுகிறது. ஜி செவன் பொருளாதாரத் தடைகளுக்குப் பிறகு ரஷ்ய நாப்தாவை ஏற்றிச் சென்ற எரிபொருள் டேங்கர் மார்லின் லுவாண்டாவை ஏவுகணை மூலம் தாக்கியதாக டிராஃபிகுராவின் செய்தித் தொடர்பாளர் கூறினார். இந்த நிலையில் Houthi குழுவில் புதிதாக இணைந்த ஆயிரக்கணக்கானோர் அமெரிக்க எதிர்ப்பாளர்களுக்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது.
ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் உள்ள இருபத்தெட்டு நாடுகளில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய உளவு மற்றும் பயங்கரவாத வலையமைப்பை அடையாளம் கண்டுபிடித்துள்ளதாக Iran இன் புலனாய்வு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தெஹ்ரான் மற்றும் பிற நகரங்களில் சில நபர்களை கைது செய்துள்ளதாகவும் சிலரை பாதுகாப்பு கண்காணிப்பில் வைத்திருப்பதாகவும் உளவுத்துறை தெரிவித்துள்ளது.
மோசாட் ஏஜெண்டுகள் குறித்த தகவல்களை Iran மற்ற நாடுகளின் உளவுத்துறையுடன் பகிர்ந்து கொள்ளும் என்று தெரிவித்துள்ளது. உதாரணமாக, இஸ்ரேலிய உளவு நிறுவனத்திற்கு தகவல்களை அனுப்பிய மோசாத்துடன் தொடர்புடைய ஏழு நபர்களை துருக்கிய போலீசார் கைது செய்தனர். இதுபோன்ற மோசாட் உளவுத்துறை சம்பந்தமான பகிர்வுகள் தொடரும் என Iran தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் பிராந்தியத்தில் ஒரு பெரிய சிஐஏ நெட்வொர்க்கை கண்டுபிடித்த பின்னர் ஈரானிய உளவுத்துறைக்கு இது ஒரு பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது.
மத்திய கிழக்கில் Iran ஆதரவு தளங்களை தாக்குவதில் அமெரிக்காவுடன் சேரமாட்டோம் என்று இங்கிலாந்து இராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர். இங்கிலாந்து மிகவும் பலவீனமான நேட்டோ நாடுகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்று அமெரிக்கா குறிப்பிடுகிறது. அதை அறுபதாயிரத்துக்கும் குறைவான துருப்புக்கள் மற்றும் வெறும் நூறு டாங்கிகளைக் கொண்ட மூன்றாவது அடுக்கு இராணுவம் என்று விவரிக்கிறது. மற்றொரு வகையில் Iran இடம் ஐந்து லட்சத்து எண்பதாயிரம் துருப்புக்கள் மற்றும் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு டாங்கிகள் உள்ளன.
Gaza வில் அப்பாவிப் பொதுமக்களும் குழந்தைகளும் நோயாளிகளும் உணவில்லாமலும் மருந்தில்லாமலும் குடிநீரில்லாமலும் மழையிலும் குளிரிலும் வாடிக்கொண்டிருக்கும் நிலையில் பல வாரங்களாக அறுநூறுக்கும் மேற்பட்ட மனிதாபிமான உதவிப் பொருள்களை ஏற்றி வரும் ட்ரக்குகள் இஸ்ரேலிய அதிகாரிகளால் ரஃபா எல்லை கடக்கும் இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் உணவு மற்றும் மருந்து போன்ற அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிச் செல்லும் லாரிகள் நீண்டகால தாமதத்தின் போது சேதமடைந்திருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. Hamas உடனான போரில் இஸ்ரேல் படுதோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் நிலையில் Hamas ஐ சரணடைய வைப்பதற்கு இதுபோன்ற கீழ்த்தரமான உத்திகளை தொடர்ந்து பிரயோகப்படுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.